அரசாங்கத்தினால் நலன்புரி நன்மைகள் சபையினால் அஸ்வஸ்மங்கிற ஒரு திட்டம் மக்களுக்காக வழங்கப்படுகின்றது. அந்த அஸ்வெசும வந்துட்டு நிறைய பேர் அப்ளை பண்ணினாங்க. சிலருக்கு கிடைச்சிச்சு, சிலருக்கு கிடைக்கல. திரும்ப அவங்க அப்பீல் பண்ணினாங்க, கிடைக்காதவங்க அப்பீல் பண்ணினாங்க. சிஸ்டமேட்டிக், அதாவது எங்கே கிடைச்சிருக்கா இல்லையா, என்ன நிலைமையில் இருக்குங்கிறத அறிஞ்சு கொள்ளலாம்ங்கிற ஒரு செட்டப் உண்டா. இதில் எங்களுக்கு லிங்க் ஒன்றை தந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த வகையில் அதை எப்படி நாங்கள் சர்ச் பண்ணி பார்க்குறோன்னு பார்ப்போம். நான் கீழே ஒரு லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கூடாக போங்க. போனதுக்கு பிறகு இந்த அப்ளிகேஷன் சம்மந்தமான ரெண்டு விதமே ஒன்று, அப்ளிகேஷன் அல்லது மெம்பர் என்ஐசியை கொடுத்து கொடுக்கலாம், அல்லது அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸை வச்சு நாங்கள் கொடுக்கலாம். இப்போ என்ஐசியை வச்சு தான் நாங்கள் கொடுக்க வரோம். அதை நாங்கள் அவடத்தை செலக்ட் பண்ணிவிட்டு எங்களோட என்ஐசி நம்பரை இந்த இடத்துல நாங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு அதை நாங்கள் டைப் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணிடணும். சர்ச் ரெஜிஸ்டர் கொடுத்துட்டா எங்களோட டீட்டெயில் எல்லாம் இந்த இடத்துல ஷோ ஆகும். அதுக்கு பிறகு இவ்விடத்தை செலக்டட் கேட்டகரிங்கிறதுல உங்களோட நிலைமை என்னங்கிறத நாங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள இயலும். அஸ்வெசும நலன்புரி கிடைக்காத ஒரு நபருடைய என்ஐசி உண்டு. அவர் அப்பீல் பண்ணிக்கிறாரு, அப்பீல் பண்ணியும் அவருக்கு திரும்பவும் கிடைக்கல. பதிவு செய்யப்பட்ட இன்னும் ஒருத்தர் என்ஐசி உண்டு. அந்த என்ஐசிக்குரிய நபரை இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு சர்ச் ரெஜிஸ்டரிங்கிறத கொடுத்தோன்னு பாருங்கள். அவர் செலக்டட் கேட்டகரிங்கிறதுக்கு அவர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு, என்ன காரணத்தால் அவர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாருங்கிற விஷயத்தை இங்கே அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களோட அஸ்வஸ்மோட நிலைமை என்ன, உங்களுக்கு கிடைக்கலையா, உங்களோட நிலைமை என்னங்கிற விஷயத்தை நீங்கள் இதை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம்.